ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கல்லாரில் இருக்கோம். அதாவது ஒரு one day trip அந்த மாதிரி ஹில்ஸ் ஏறாமல் போகணும், ஆனால் வந்து ஹில்ஸில் இருக்க ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இடம் இது. இப்போ ஊட்டிக்கு மேலே போகிறக்கு செக் போஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு கீழேயே வந்து உங்களுக்கு இந்த பிளேஸ் இருக்குது. கல்லாரில் வந்து ஒரு கார்டன் இருக்குது, ஃப்ரூட் கார்டன் இருக்குது. மேக்ஸிமம் அங்கே போகிற விருப்பப்படுறவங்க போகலாம். இல்லை அந்த மாதிரி கார்டனுக்கும் போகலை, ஒரு waterfalls மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். நீங்கள் பிளாக் தண்டர் போகிறீங்கன்னா பிளாக் தண்டர்லேருந்து ஒரு ஊட்டி ஜாயின் பண்ணுற ஒரு பாலம் இருக்கும். அதுக்கும் முன்னாடி சென்டரில் கேப்பில் ரைட் சைடில் ஒரு மண் ரோடு மாதிரி போகுது. அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பிளேஸ் தெரியும். நிறைய யூடியூப் வீடியோவில் பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் தண்டர் தாண்டி போகிறாங்க, அதுக்கப்புறம் அந்த பாலம் தெரியுது. அது ரெண்டுக்கு நடுவில் எந்த பக்கம் போகணும் அப்படிங்கிறது சரியாக தெரியல. நான் அதனால தான் இந்த வீடியோவில் இதை மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் ஊட்டி பாலத்துக்கு கீழேயே ரைட் சைடு ஒரு மண் ரோடு போகும், அதில் போகணும் நீங்கள். இங்கே தண்ணி ரொம்ப அதிகமாக போகாது, லிமிட்டாக தான் போகும். அதனால் நீங்கள் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தாலும் ஜாலியாக தண்ணியில் என்ஜாய் பண்ணுவாங்க. வீடியோவில் அந்த பிளேஸை பாருங்கள்.